பின்னே மறைந்தே ஓடிடலாமா? ஆ, மனதில் ஆசையை மூட்டிய பின்னே மறைந்தே ஓடிடலாமா? இளமை வளமும் இனிமை நினைவும், இளமை வளமும் இனிமை நினைவும் கனவாய் கதையாய் முடிந்திடும் முன்னே அருகில் வராததே, அருகில் வராததேனோ.
அருகில் வராதேனோ, அருகில் வர.
அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. அது மட்டுமல்ல, எனக்கு ஒரு மாமா இருக்கார், தாய் மாமா.
ஆ, சரி மாமா மாமா ஓஹோ,
ஆ, என் மாமா பேரு நரசப்ப நாயக்கர்.
நரசப்ப நாயக்கர் சூப்பரான பேரு.
ம் என் மாமா வந்து என்னை வந்து கல்யாணம் இல்லைங்க, மாமாவை பற்றி பேசுகிறப்ப வெக்கம் வரும்ல.
ஆ ஆ ஆ. நீ விரல ஒடிச்சிடாத. ஆ ஏமா?
ஏன்னா மாமா வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை ஆசையாக இருக்காரு.
ஆ அவரு கையில் பிடிச்சி நிற்கிறாரு.
ஆ இருபத்தி நாலு மணி நேரமும் கையில் பிடிச்சிக்கிட்டே இருக்காரு.
ஏன் அந்த கீழே விழுந்துருமுண்ணா?
தாலியங்க ஏன்னா நான் இன்னும் பெத்த மனுஷியே ஆகலை,
தாலிவா? சரி, பெத்த மனுஷனா?
இந்த பெரிய மனுஷி ஆகிறது.
ஆ, பெரிய மனுஷனா தடி ஓட்டுற வயசுங்க
அட இல்லைங்க, இந்த வயசுக்கு வர்றது.
அப்படின்னா என்னங்க? ஏங்க?
அதனால அது ஒரு விஷயம்.
ஆ ஆ சொல்லுங்க.
அப்படி எப்படா வருவேன், அப்படி வந்தாதான் கல்யாணம் பண்ண முடியுமா?
ஆ அப்படின்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குதா?
ஆமா, அப்படி ஆ நான் இல்லைங்க, நான் அப்படி எப்போ ஆவேன், என் கழுத்தில் தாலியை கட்டி அந்த நாட்டுக்கு இளவரசர் ஆகணும்னு என் மாமாவுக்கு அவ்வளோ ஆசை.
சரி. ஆ ஆ ஆ ஆசை.
ஆ என் மாமாவுக்கு நானுன்னா அம்புட்டு பிடிக்கும்.
ம் ஆ
என் மாமானா எனக்கு கொள்ள பிரியம்,
நல்லா கொன்று. ஆ அளவோடு தான் ஆசை.
கொள்ளை கொள்ளும் பிரியம். ஆ நான் வந்து இளவரசி. என் மாமா என்னை கல்யாணம் பண்ணா என்னது?
ஆ, இளவரசன்.
இளவரசர். அப்ப என் மாமாவை பார்த்தா இந்த நாட்டு மக்கள் எல்லாம் அப்படி கிடு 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 கிடுன்னு நடுங்குவாங்க.
ஆ ஆ ஏன் அவ்வளோ பயமா?
ம் ஆமா, பின்ன இளவரசர்ல.
அவர் கண்டா ஐயோ அப்பா. ஆமா.
ஏன்னா நாட்டு மக்கள் யார் யார் நல்லது செய்யறாங்க, யார் யார் தீமை செய்யறாங்க, தீமை செய்யறவங்களுக்குலாம் தக்க தண்டனை கொடுப்பார்.
ஆ ஆ அவரு சரி.
ம் நாட்டு மக்களுக்கு என்னென்ன தேவையோ அனைத்தையும் பரிபூர்ண அளவுக்கு செய்யணும்ல, அதுதான் என் மாமாவோட வேலை.
ஆ ஆமா ஆமா.
அதனால எப்படா இந்த நாட்டுக்கு இளவரசர் ஆகணும் அப்படின்னு சும்மா துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காரு.
சரி சரி. அப்படின்னா உங்க மாமா ஒரு டீ ஒரு டீ கொண்டு சொல்லு பார்க்கலாம். ஒரு டீ கொண்டு வர சொல்லு.
மாமாவை எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு நாட்டுக்கு இளவரசராக போறவரை பார்த்து மாமா மாமா டீ கொண்டு வாங்க மாமான்னு நான் சொல்ல முடியுமா?
ஆ என்ன வாரி வாரி கொடுப்பாங்க. ஆ இல்லை வாரி வாரி கொடுப்பாங்க.
இருக்கிற எதை கண்டா
வாரி வாரி கொடுக்கும் வள்ளலுங்க.
வள்ளல்.
அதுக்கு போய் நீங்க டீயை கொண்டுகிட்டு வர சொல்லி சொன்னா எப்படிங்க ஆகிறது?
அது ஒரு நன்மை தானேம்மா.
ஏங்க போங்க அங்கிட்டு, அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஆ ஆ
அவங்கவுங்க தேவைகளை அவங்கவுங்க பூர்த்தி பண்ணிக்கணும்.
சரி,
முடியாத சூழ்நிலையில என் மாமா உதவி பண்ணுவார். எங்க அரண்மனையில கஜானாவில் இருக்கிற பொன் பொருள் பணம்லாம் எடுத்து முடியாத ஏழை மக்களுக்கு உதவி செய்வாருன்னு சொல்ல வர்றேன்.
அப்படியா? ஆ ஆ ஆ
இது கூட புரிஞ்சுக்கல.
சரி சரி.
நீங்க அரண்மனையில என்னன்னு இசை கலைஞரா இருக்கிறீங்கன்னு தெரியும்.
வாரி வழங்கு வள்ளல் அப்படி சொல்லுங்க.
வள்ளல் அப்படிப்பட்டவர்.
கர்ணனை மிஞ்சிருவார்
ஆ, எங்க அப்பாவை மிஞ்சிடுவாரு.
உங்க அப்பாவே கர்ணன்.
ம், மிஞ்சிடுவாரு.
உங்க அப்பா பயலை போட்டு வந்து வாங்கிட்டு
ஐயா இல்லை இல்லை, எங்க அப்பானா பொம்மன நாயக்கர் மகாராஜாவே மீறிடுவாருன்னு சொல்ல வரேன்.
ஓ, அப்படி சொல்லுங்க.
ஆ, என் மாமாவுக்கு என் மேலே எவ்வளோ பாசம், எனக்கு என் மாமால மாமா மேலே எவ்வளோ பாசம் அப்படின்னு சொல்லிடுவோமா?
ஆ ஆ இருக்க சொல்லு.
சொல்லலாமா? ஐயோ அது என்னன்னு தெரியலங்க.
அப்புறம் அது ஆசை.
மாமாவை பத்தி பேசிட்டாலே அப்படி வருது, பாசம் பிச்சுக்கிட்டு நிக்குது.
ஆ அப்புறம் ஆ அப்புறம் சொல்லுவீங்க இல்லைம்மா, அப்படி உடம்பெல்லாம் அப்படி.
ம், அப்படி இருக்கு. அப்புறம் சொல்லிடுவோமா? இல்லை இல்லை இல்லை, என்ன எனக்கும் என் மாமா மேல அவ்வளோ ஆசைன்னு சொல்றேன்ல.
ஆ நீ ஏமா அந்த துணியை வேற கிழிக்கிறாத ஒழுங்க.
அட ஏங்க போங்க. அத்த மகனே ஆசை அத்த மகனே, சொத்து சொக நீதாயே அத்த மகனே,
அத்த மகனே ஆசை அத்த மகனே, அத்த மகனே ஆசை சொத்து சுகமே.
மாமை மகனே ஏ மாமை மகனே, மனசில நீதாயே மாமை மகனே, எப்பொழுது என்ன வந்து சேரும் மச்சானே, உன் துணைவி நானே என்று எழுதி வச்சானே, எப்பொழுது என்ன வந்து சேரு ரத்தினமே, முப்பிறப்பு நீயே என்று எழுத சொல்லனுப்பேன், ஒத்த நொடி ஒன்ன பிரிஞ்சா உயிர் விடுவேனே. அத்த மகனே ஆசை அத்த மகனே, சொத்து சொக நீதாயே அத்த மகனே. பூ பூக்கு சோலையிலே உனக்கே காத்திருந்தேன், பொன்னான வேலையிலும் ஒவ்வொருவ பார்த்திருந்தேன். ஆ ஆ ஆ மனசுல ஒன்ன வச்சு மறாம வாழ்ந்திருந்தேன், உசிரில ஒன்ன வச்சு உறவ பார்த்திருந்தேன். மனசுல நானா அடைய உசுரு நீதான், மரணத்தை சேர்ந்து வீரட்டிடலாவாவா. மனசுல நானா அடைய உசுரு நீதான், மரணத்தை சேர்ந்து வீரட்டிடலாவாவா. அத்த மகனே ஆசை அத்த சொத்து சுகநீதாயே அத்த மகனே. காத்தும் கடலையும் உன்னையே பேசுதடி, பூவு குயிலு சத்தம் உன் பேர பாடுதடி. ஆ ஆ ஆ காணும் கனவிலெல்லாம் கட்டாய நீ இருப்ப, எப்போ இரவு வரும் என்று நான் பார்த்திருந்தேன். மனசுல நானா அடைய ஊசுரு நீதான், மரணத்தை சேர்ந்து வீரட்டிடலவாவா. மனசுல நீதான் அடைய ஊசுற பாரு, மரணத்தை சேர்ந்து வீரட்டிடலவாவா. அத்த மகனே ஆசை அத்த மகனே, சொத்து சுகநீதான் ஏ அத்த மகனே. மாமே மகளே ஏ மாமே மகளே, மனசுல நீதான் ஏ மாமே மகளே. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை தவறாது தோழி பெண்களோடு சேர்ந்து நந்தவனத்தில் ஆடிப்பாடி விளையாடுவது வழக்கம்.
சரி
ஏன்னா வாரம் முழுசு அரண்மனையில என் தோழி பெண்களுக்கு வேலை இருந்துகிட்டே இருக்கும், ஒரு ஓய்வுங்கிறதே இருக்காது.
இருக்க. சரி.
வாரத்துல ஒரே ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மட்டும் எங்க அப்பாவும் அம்மாவும் கோயிலுக்கு சாமி கும்பிட போவாங்க, பூஜை செய்ய போவாங்க.
ஆ சாமி கும்பிட போயிடுவாங்க. ஓஹோ, போயிட. ஆ ஆ
அதுக்கு தேவையான மலர்கள் என்னென்ன தேவையோ அனைத்தையும் கணக்கச்சிதமாக அவங்களுக்கு செஞ்சு முடிச்சுட்டு எனக்கு முன்பதாகவே நந்தவனத்துல வந்து நிற்பாங்க என் தோழி பெண்கள்.
ஆ ஆறு கோழி பாருங்க, அவங்க செஞ்சுட்டு
என்னத்தை செஞ்சுட்டு
வேலை வேலை உள்ள அரண்மனைக்குள்ள இல்லம்மா, அவங்க அவங்களுக்கு செய்ய வேண்டிய வேலையில.
என்ன வேலை? அதான் அரண்மனைக்குள்ளனா. ம் சரி, இன்னைக்கு உங்க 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 வீட்டில் மண்டபப்படி.
ஆ
ஆ ஓஹோ
ஏம்மா துணிமணி துவைக்க அது இது வீட்டு வேலை இருக்குல்ல.
ஆஹா சரி, இருக்க வேண்டியதான்.
சரி,
ரைட்டு. ஆ ஆ சரி. இல்லைண்ணா நான் தான் நான் இப்போதைக்கு சின்ன பிள்ளை இல்லை, எனக்கு ஒன்றும் தெரியாதுல்ல.
உங்களுக்கு தான் உங்களுக்கு சின்ன பிள்ளை, உனக்கு ஒன்றும் தெரியாதுல்ல,
அதான் நான் தான் சொல்லிட்டேனே உங்களுக்கு இப்போ மண்டபப்படின்னு.
அவங்களுக்கு தெரியுமில்ல.
இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் என் வீட்டில் மண்டபப்படி. ஆ அப்போ நான் பேசுவேன், நீங்கள் மூஞ்சியை மூடுவீங்க.
ஆ ரைட்டு, சரி.
வரட்டும் அந்த நேரமும். என் தோழி பெண்கள் வருவது போல் சத்தம் கேட்கிறது.
ஆ வாங்க வாங்க.
அவர்களின் வருகையை நான் எதிர்பார்க்கிறேன்.
ஆ ஹலோ மாமா
வரேங்க.
வாங்க.
ஏங்க அடிக்க மாட்டீங்களா?
ஏமா
மாமா மாமா,
மாமா, நீங்க தான் தோழிகளுக்கு விட பண்ணுங்களா?
என்னது?
தோழி பெண்களான்னு.
நாங்க தோழி பெண்கள் தான். அந்த வெட்ட பெண்கள் நாங்கள் வேற பக்கம் போயிருக்காங்க.
சரி.
நான் தோழி பெண் மட்டும்தான்.
ஆ ஆ சரி.
ஆ மாமா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நந்தவனம் போகணும்.
ஆ ஆமா போகணும்.
நந்தவனம் போகணும்.
ஆ சரி.
நாங்கெல்லாம் போகிறோம், வரீங்களா? ஆ எப்போ எப்போ இருக்கிறீங்க?
நீ கூப்பிட மாட்டேங்கிறீங்களே.
ஏங்க
ஆ ஏங்க உங்களுக்கு மரியாதை.
ஆயா ஆயா, நான் எப்போ கூப்பிடுவேன், நீங்கள் எப்போ வரலான்னு தான் இருக்கிறீங்க.
ஆ சொன்னாலே போதும்.
நீங்கள் வரவே வேண்டாம்.
ஏமா?
நந்தவனத்தில் அங்கே விளையாடுறதுக்குலாம் ஆள் இருக்கு, நாங்கள் போய் விளையாண்டு வர்றோம்.
ஆ நீங்கள் கூட ஒரு நாள் விளையாண்டு பார்ப்ப நல்லா இருக்கு.
உங்க கூட விளையாண்டு பார்த்தாலும். ஆனாலும் மாமா இன்னமும் அடங்க மாட்டீங்க.
ஆ ஆ
வெட்டிக்கார் கூட ஒரு நாளைக்கு விளையாண்டேன்னா நான் அப்படியே போக வேண்டியதேன். நானா சீக்கிரம் முன்னுக்கு வந்துடுவேன். ஆ அதனால மாமா, நந்தவனம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்குறீங்களா?
ஆ சரி சொல்லுங்க. ஆ
நான் ஒருத்தர் ரொம்ப நாளாக என் மனசில் நினச்சிட்டு இருக்கேன்.
யார் வந்தாலும்?
ஏன் ஏங்க? ஆமா, ஒருத்தர் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கேன். ஆ ஏங்க அதான் சொல்கிறேன் கேளுங்க. ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கேன், சொல்றதுக்கு சரியான இடம் அமையலை.
ஆ ஆ ஆ
மனசுல ஆசை வந்தா கேட்டுக்கங்க. மனசுல ஆசை வந்தா உடனே வெளியே சொல்லிடணும். மனசுக்குள்ள வச்சுக்காதீங்க, பெரிய பிரச்சனை.
ஆமாம் ஆமாம், எங்களுக்கு ஊர் அப்படி அப்படியே
ஆ குத்தி குறைஞ்சி வெளியே எடுங்க, வர்றதை பார்ப்போம்.
துடிக்குது அப்படியே.
அதனால என் மனசுல ஆசை இருக்கு, எடுத்து சொல்லிடுவோமா?
சொல்லுப்பா கொஞ்சம் சொல்லு. சொன்னாதான் நல்லா இருக்கும்.
சொன்னா தானே தெரியும்.
ஆமா.
ஆ
ஆ மூடி மூடி வைக்காத,
மூடி முடிலாம் வைக்க மாட்டேங்க, அவ்வளோ பெருசெல்லாம் இல்லை.
வெளியே அவுத்து விட்டுரு.
ஆ அவுத்து விடுறேன், எடுத்து விடுவோமா?
ஆ
உசுரானா இருக்கே உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே, உன்னை விட்டு என்ன பிரிச்சோம், என்னை விட்டு உன்னை பிரிச்சோம், ஆண்டவனும் ஆடுகிறான் நாடகந்தானே. உசுரானா இருக்கே உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே, உன்னை விட்டு என்ன பிரிச்சோம், என்னை விட்டு உன்னை பிரிச்சோம், ஆண்டவனும் ஆடுகிறான் நாடகந்தானே. உசுரானா இருக்கே உன் மேலதானே. ஒண்டி தப்பு இல்லாம உருவ விளையல மாமா, பொறி புடிச்ச உளுந்து கொள்ளையில, என்ன கட்டி புடிச்ச கரும்பு காட்டுல மாமா, காதல் புரிஞ்சோம் களத்து மேட்டுல, ஒத்தையடி பாதையில வழி மறைச்ச, செத்த நின்னு பேசுடின்னு கைய புடிச்ச, கோவப்பட்டு பேசும்போது தான் அடிச்ச, கண்ணி விட்டு அழுகும் போது தொடச்சு விட்ட, மறப்பேன உன்னை என்னாலும் மாமா, உசுரானா இருக்கே உன் மேலதானே. கார்த்திகை மாசம் கட்டில் சத்தம் கேட்டா மாமா ஆவணி மாசம் தொட்டில் சத்தம் கேட்கும். ஏ கட்டிய ராசா கண்ணு மறையும் முன்னே நானும் பொட்டோடும் பூவோடும் போய் சேர வேணும். புள்ள குட்டி வேணா எனக்கு நீதான் புள்ள, உண்மைதான் ஒன்ன தவிர ஒன்னும் இல்ல. கோவில் ஒண்ணு கட்டி வச்சு நெஞ்சுக்குள்ள போக வேணும் ராசாழ உன் பேருல முத எழுத்து நீ தர வேணும் மாமா. உசுரானா இருக்கேன் உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே. உன்னை விட்டு என்ன பிரிச்சோம், என்ன விட்டு உன்னை பிரிச்சோம், ஆண்டவனும் ஆடுகிறான் நாடகம்தானே. உசுரானா இருக்கேன் உன் மேலதானே. நந்தவனம் போகணும், ஆசையை எடுத்து சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் நந்தவனம் போகணும். நான் மட்டும் வந்தா போதுமா?
ஆ
என் தோழி ஒருத்தி இருக்கா, கூட்டுறோமா?
கூப்பிடு அவளை கூப்பிடு அந்த கருப்பைய.
அடியே
ஏய் வாடி.
வேப்பந்தலை வேப்பந்தலை அண்ணன் நடனப்பே அச்சு வெள்ளம்.
அண்ணன் அச்சி வெள்ள போல இருப்பேன். ஏய் ஏடி
அண்ணன் நடனப்பே அச்சு வெள்ளம் போல் இருப்பேன். அண்ணன் நடனப்பே அச்சு வெள்ளம் போல் இருப்பேன். சில்ல நடனப்பே அழகு வெட்டுகளா சிறுவட போல் இருப்பேன்.
அண்ணன் அச்சி வெள்ள போல இருப்பேன். ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
ஏ ராசா,
ஏ ராசா,
ஏ ராசா,
ஏ ராசா,
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ராசா வருவாரடி ரோசா அப்ப வாங்கி வந்து
ஏ ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன். ராசா வர முக்கானே அழகு வெண்டுகளா சிறிய
ராசா. ஏ ஏ ஏ ஏ
ஏ ஐதா ஆதோமே கரு ஐதா
ஐத்தா
ஏ ஐத்தா வருவாருன்னு அகட்டி வச்சு படுத்திருந்தேன்.
ஏடி ரொம்ப அகட்டாத.
இல்ல மச்சான், ஐத்தா வருவாரு நான் இதையே அகட்டினேன், கதவு ரெண்டையும் அகட்டி வச்சிருந்தேன்.
ஆ ஆ
ஐத்தா வருவாருன்னு அகட்டி வச்சு படுத்திருந்தேன்.
ஐத்தா வாரி வாரன்னு அகட்டி வச்சு படுத்திருந்தேன்.
ஐத்தா வர முக்கானே அழகு பெண்டுகளா ஆடுது விச்சு விரிச்சு, ஐட்டத்தில ஆடுது விச்சு விரிச்சு. ஏ மச்சான் மிருதங்காரு மச்சான், மச்சான் ராமதாஸ் மச்சான், மச்சேப்பா மச்சான், மச்சான் வருவாருன்னு மல்லாக்கடா படுத்திருந்தேன். ஏன் மச்சான்?
ஏடி
எங்க மல்லாக்க அங்க வா.
மச்சான் வருவாரு மல்லாக்க படுத்திருந்தேன்.
கிட்ட வா, கிட்ட இங்க வாடி.
ஏன் மச்சான்?
ஆ
ஐயோ மச்சான் வருவாருன்னு மல்லாக்கடா படுத்திருந்தேன். மச்சான் வர மூக்கானே அழகு வெட்டுங்களா ஆடுது விச்சு விரிச்சு, மாங்காயில ஆடுது விச்சு விரிச்சு. அண்ணா நடனத்தை அச்சு வெள்ள போல இருப்பேன், அச்சு வெள்ள போல இருப்பேன், சின்ன நடனப்பே அழகு வெட்டுங்களா சீவட போல இருப்பேன். போதும் தீர்மானம்.
ஏய் ரெடி பாவாடை பிடி பாவாடை கட்டுக்கிற.
ஏன் மச்சான்?
ஏய் என்னடியா?
ஏய்
ஏய் ஏய் உங்க ஆளை பார்த்ததே எனக்கு நடப்பு மாறிச்சுடி.
என்ன மச்சான்? கால்புறம் மசரா இருக்குதா? அதுக்கு நான் என்ன சரி பண்ண வர முடியும்?
ஏடி என்ன அடுப்பு கறியாட்டு இருக்குது காலை.
அதில் மச்சான் அதெல்லாம் போயிட்டு போகுது மச்சான். பொண்ணா பிறந்தா என்னை மாதிரி பிறக்கணும். ஆனால் பொம்பளையிலே பொம்பளை.
ஆனா கட்டா ஏய் நாட்டு கட்டடி.
ஆ இரு கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் கமுத்துரு, கொஞ்ச நேரம் இப்படி பாரு மச்சான். பொண்ணா பிறந்தா ஏகப்பட்ட சிரமம். என்ன சிரமம் தெரியுமா? பொம்பளை பிள்ளையா பிறந்தா வயசுக்கு வந்தா குடிசை கட்டுவாங்க. குடிசை கட்டி உலக்கை முன்னாடி போடுவாங்க. அது அது எதுக்காக தெரியுமா போடுறாங்க?
உலகையா? ஆ எதுக்கு?
என்ன காரணம் தெரியுமா? அடியே இப்பயே இந்த உலக்கையை பார்த்துக்கடி, நீ கல்யாணம் பண்ணி இது மாதிரி ஏகப்பட்ட உலக்கையை பார்க்கணும்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
அந்த உலக்கையை பார்த்துட்டு ஏகப்பட்ட கல்யாணம் பண்ணுவாங்க.
ஆ
நான் சொல்லட்டுமா?
நல்ல பாட்டு.
சரி ரைட்டு, இன்னும் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது.
ஆ
அதனால நான் நந்தவனம் போகணும், ஆடி பாடி விளையாடணும். என்ன இன்னொரு திரும்ப அடியே அடியே ஏண்டி அது அவ்வளோதான் ஆஃப் பண்ணி வச்சுட்டு என்னடின்னு கேட்டால் எங்கே கேட்குது?
அடியே என்னடி? ஹலோ, ஏனே சவுண்ட் ஏத்துனே?
ஏன் ஆனால் ஏத்து
நான் தான் முதல்ல சொல்லிட்டேன், அதுக்கு எத்த வச்சிருந்தேன். இப்ப அவர் ஏறினதுக்கு இப்ப நேரம் பிடிச்சிருக்குமா?
இந்த ட்ரெஸ்ஸு கிடைச்சா பரவாயில்ல.
ம்
ஊர்ல கட்டி வச்சு மீச்சு விடுவாங்க பாத்துக்க. அடியே நானும் அதுதான் சொல்றேன், உனக்கு கொஞ்சமாச்சும் பொறுப்பு இருக்கா?
நான் சொன்ன துணியை தான் கேட்டேன். ஏண்டி ஏன்?
ஆ, நந்தவனம் போகணும்ல?
சரி அப்படியா?
ஆமா,
சரி அம்மா கூப்பிடுது.
நந்தவனம் போகணும், கூப்பிடுறோமா?
அம்மா வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. ஐயோ அம்மா வாங்க வாங்க வாங்கம்மா.
அம்மா
அண்டவை
உயிரிலே எழுதினே, உயிரிலே உன் பெயரை எழுதினேன், அருகிலே இல்லை என்று உருகினேன்.
உயிரிலே.
மலையிலே செம்பருத்தி மலையிலே அலைகிறேன் இன்று ஒரு முடிவிலே. என் அன்பே என் அன்பே என் ஆசை வீணென்பே, காதல் மனதின் பாரமே சேரும் கடிதம் கூறுமே. நாளை விடியும் நேரமே நதியில் என்னுடல் மிதக்குமே. ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் வளரும் கொஞ்சமே. மனதினை தந்துவிட துடிக்கிறேன், விழிகளை வென்றுவிட மறுக்கிறேன். விழிகளில் துன்பமலை வடிக்கிறேன், நதியிலே உன்னுடனே குதிக்கிறேன். என் அன்பே என் அன்பே என் ஆசை வீணென்பே, காதல் கனவாய் போகுமோ, காதல் நீராயாகுமோ. வா வா உயிரே ஓடி வா, வாசல் திறந்தே பாடவா. ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் வளரும் கொஞ்சமே. நெருங்கி வந்து பேசி பழக ஆசை ஆசைதான், இதய துடிப்பில் உன் பெயரின் ஓசை ஓசைதான். ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் வளரும் கொஞ்சமே. ஏய்,
அடியே
எங்க என்ன பண்ற? தயவு செய்து ஒன்னே ஒன்று சொல்றேன் கேளுங்க. காதுல கழுத்துல காலில் மூக்கில் இருக்கிறதெல்லாம் பத்திரப்படுத்திக்கங்க. ரொம்ப மோசமானவ புடுங்கிட்டு வந்துட போறான்.
நீ ஊர்ல போனது போதும், எந்திரிச்சு வா. ஏ எந்திரிச்சு வாடி. ஏ எந்திரிச்சு வாடிங்கிறேன். அது எந்திரிச்சு வாடி.
அவங்க வராங்களா இல்லையா? இங்க ஒரு
அவரை நீங்களே வச்சுக்கிறீங்களா? அவர் நல்லா தான் இருக்காரா? சரி சாமி வச்சுக்கயா.
ஏய் மும்தாஜ் மாதிரி இருக்கிற வாடி.
ஆ
ரெண்டு மொட்டை இருக்குது, இங்க ஒரு மூணாவது மொட்டை, மொத்தம் மூணு மொட்டை இருக்குது. வேப்பத்தோட கொண்டு வாங்க, வேப்பம் கொலை வேப்ப ஒரு மரத்தை வெட்டிட்டு வாங்க. அது இல்லாம கொஞ்சம் டீயை மட்டும் சாமி சாமி அந்த டீயை சூடு பண்ணிட்டு வாங்க. அம்மா வணக்கம்மா. வேண்டாம், நான் ஹெல்மெட் போட்டு வந்துட்டேன்.
சுபாஷ் மாதிரியா.
சொன்னாலும் சொல்லாட்டினாலும்
வணக்கம் வணக்கம், மங்களம் உண்டாகட்டும்.
வணக்கம்.
வணக்கம்மா.
நல்லா இருங்க, நல்லா இருங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்.
சரிம்மா, எல்லாரும் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு நேற்று என்ன கிழமை?
முந்தா நாள் என்ன கிழமை?
அதுக்கு முதல் நாள் என்ன கிழமை?
நாளைக்கு என்ன கிழமை?
அதுக்கு முதல் நாள் நாடகம் வந்தால் தான் தெரியும்.
நாளை கழிச்சு என்ன கிழமை? ஆக மொத்தத்தில் இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வந்து இல்லை ஆத்தார் தினம்.
வெள்ளிக்கிழமை.
என்னது?
சங்கத்துல பொதுக்குழு போடுற கிழமை.
அடையே நீ வேற.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமைம்மா. இல்லைம்மா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
ம், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை ஊர் மேல போவோம்.
நம்ம எங்க போகணும்? போ, அதான் போயிட்டு வந்துட்டியே.
இருமா, இவர் வரார்.
பாவம்,
எங்க பாவம், இவர் எத்தனை குண்டா சட்டி உடச்சாலும் தெரியல.
இத்தனை ஏத்தம் ஏறிய தாங்குவாரா?
அவர் எத்தனை குண்டா சட்டி உடச்சாரோ நீ பாவங்கிற.
ஒரிஜினலா இருந்தாலும் அவருக்கு ஒரு நியாயம் கிடைக்கும்.
ஏ மிரக்கார மச்ச மிரக்கார மச்சன் இன்னைக்கு எனக்கு முத்தம் கொடுக்குறாரு.
டூப்ளிகேட்டு
ஆமா
நீ நீயுமானே. சரி, இன்னைக்கு நம்ம நந்தவனம் போகணும்.
போகணும்.
அப்படியே பேசி திரும்பி பார்த்தா
ஆஹா,
இங்க வார் காக்கா குட்டி, இங்க கொக்கு குட்டி,
அது காக்கா இல்லை, அது குக்கு குட்டி இல்லை. இதெல்லாம் வந்து
ஏ கீழே பாரு, மான் கொம்பு
குஞ்சா.
இங்க வார் மான் குஞ்சு.
எங்க குஞ்சு காலா
நல்லா தேடு.
இங்க இருக்கு வாரு குஞ்சு. குஞ்சு இங்க இருக்கு.
இந்த நந்தவனத்து காட்சியை பார்க்கறப்ப மனசுக்கு ஒரே மட்டற்ற மகிழ்ச்சி.
ஆமா, இந்த நந்தவனத்தை பார்க்கும்போது என் கோமணம் வீசுது.
ம், உன் கோமணம் இல்ல, எங்கோ மனம் வீசுது.
உன் கோமணம் எப்பவுமே வீசத்தான் செய்யும்.
இல்லம்மா, இந்த நந்தவனத்தை பார்க்கும்போது என்ன மயிருக்கு
ம், ஏ அடி கிறுக்கி, என்னமா இருக்கு?
அங்க பாத்தீங்களா?
மல்லிகை, முல்லை, இருவாச்சி.
இழுவாச்சு இல்லம்மா, அங்க இழுச்சவாச்சி
ஏ இருவாச்சிடி,
அங்க இருக்கு பாத்தியா? அது என்ன, அது என்ன பூ தெரியுமா? அதுதான் கண்டாரளி பூ.
ஆதி அறிவு கட்டவளே. கண்ட அரளிப்பூ, கண்ட அரளி பூ, கண்ட அரளி பூ.
அல்லம்மா, அதை நான் சேர்த்து சொல்றேன். கண்ட அரளி பூ, கண்டாரளி பூ.
ஏய்
இங்க வா, மைக்கமா.
அது நீ ரொம்ப புரிஞ்சத்துல போ.
கண்ட அரளி பூ, கண்ட அரளி பூ.
கண்ட அரளி பூ, கண்டாரளி பூ.
அப்போ உன் வாயில வசம் வச்சு தேய்க்கணுமா? உன் வாயில தான் கோளாறு. சரி,
ஏய் பச்சை பிள்ளை படத்துக்கு பயமுறுத்துற.
உள்ளம் கொள்ளை போகுதே, உண்மை இன்பம் காணுதே, தெள்ளு தமிழ் தெம்மாங்கு பாடிடுதே. ஆ ஓ ஆ ஓ. உள்ளம் கொள்ளை போகுதே, உண்மை இன்பம் காணுதே, தெள்ளு தமிழ் தெம்மாங்கு பாடிடுதே. ஆ ஆ ஓ. பள்ளத்தின் மேலே வெள்ளிமலை போலே துள்ளும் குயில் வெள்ளத்தாலே தோன்றும் குளிர் சோலை. பள்ளத்தின் மேலே வெள்ளிமலை போலே துள்ளும் குயில் வெள்ளத்தாலே தோன்றும் குளிர் சோலை. காட்டிதனிலே இயற்கை ஆட்சிகள் மண்ணிலே, காட்டிதனிலே இயற்கை ஆட்சிகள் மண்ணிலே நம் கண்கள் கண்டாடுதே. உள்ளம் கொள்ளை போகுதே, உண்மை இன்பம் காணுதே, தெள்ளு தமிழ் தெம்மாங்கு பாடிடுதே. ஆ ஆ ஓ. முக்கனியும் சாரும் சர்க்கரை பாவும் நற்பசுவின் பாலின் சுவை சேர்ந்த சுவையூறும்.
ஏ ஏ ஏ ஏ
முக்கனியும் சாரும் சர்க்கரை பாவும் நற்பசுவின் பாலின் சுவை சேர்ந்த சுவையூறும். காட்டிதனிலே இயற்கை ஆட்சிகள் மண்ணிலே, காட்டிதனிலே இயற்கை ஆட்சிகள் மண்ணிலே நம் கண்கள் கண்டாடுதே. உள்ளம் கொள்ளை போகுதே, உண்மை இன்பம் காணுதே, தெள்ளு தமிழ் தெம்மாங்கு பாடிடுதே. ஆ ஓ ஆ. அடே சின்ன பொண்ணு, ஏய் ஏன் என்கிட்ட ஆட்டி பாருன்னு போட்டி போடுறீ நீ?
அது முடியாதான் இருக்குது.
ஆ?
அதெல்லாம் நூத்தி முப்பது ரூபா இருக்கிறார்.
அப்படியா?
அதெல்லாம் ஃபுல்லாக நூத்தி முப்பது ரூபா பண்றாங்க.
எனக்கு இந்த விளையாட்டு பிடிக்கல.
பிடிக்கல.
சுள்ளு சுருக்குன்னு பச்சை மிளகாய கிள்ளி
சொல்லு சுருக்கணும் இல்லை
அவ இதுல வச்ச மாதிரி
உன் இதுல வச்சாப்புல கண்ணுல கண்ணுல
வச்சீங்கன்னா போதும். அவளை
கண்ணுலடி.
கில்லு
ஆ.
அதை வச்சா எப்படி தகுந்தாலும் எரியும்.
துள்ளுல வச்ச மாதிரி இருக்கணும்.
துள்ளு வச்சா அது வேற.
அப்படின்னா அப்படியா?
துள்ளு கண்ணுல வச்சா
கண்ணுல வச்சாப்புல தண்ணி வந்துருமா? பர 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 பரன்னு விறு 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 விறுன்னு
என்ன வெ- வெயிலுக்கு சூடு பிடிச்சி தண்ணி வரமாட்டேங்குது.
பட கண்ணை சொன்னேன் அடி வாங்குவ பிச்சைப்படுவேன்.
சரிம்மா, பிச்சு
எலரிசி ஓவியமே மச்சான் எனக்கு ஏத்த சித்திரமே. எலரிசி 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 ஓவியமே மச்சான் எனக்கு ஏத்த சித்திரமே. சித்திரத்தை நம்பி எல்லாம் நானும் முத்திரைய பதிச்சேனே. வண்டி நல்ல அலங்காரமா மச்சான் வளர்ந்து மாடு சித்திரமா. வண்டி நல்ல அலங்காரமா மச்சான் வளர்ந்து மாடு சித்தி சித்திரத்தை நம்பி எல்லாம் நானும் செம்பர பாடு.
எனக்கு ஏத்த சித்திரமே.